எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி, ஒரு ட்ரெயின் ஒன்று போய்கிட்டு இருக்குங்க. ட்ரெயின் வந்து ரன்னிங்கில் இருக்கு, வேகமாக போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருக்கும்போது அந்த ட்ரெயின் நிறைய பாசஞ்சர்லாம் போய்கிட்டு இருக்காங்க. பாசஞ்சரில் வந்து ஒரு பையங்க, அந்த பையன் என்ன பண்ணுறான், ட்ரெயின் போயிட்டு இருக்கிறது தன்னுடைய கையில் இருந்த ஒரு தங்க மோதிரத்தை வந்து ஜன்னல் வழியாக வெளியே தூக்கி போட்டுறான். தங்க மோதிரத்தை ஜன்னல் வழியா வெளியே தூக்கி போட்டுறாங்க. ட்ரெயினும் போய்கிட்டு இருக்கு. எல்லாம் உடனே பதட்டப்படுறாங்க. அவங்க அப்பா அம்மாலாம் கத்துறாங்க, ஐயோ தங்க மோதிரம் தங்க மோதிரம் தூக்கி போட்டேன் பையன் அப்படின்னு அவங்க அப்பா அம்மா மற்றவங்க எல்லாம் கத்துறாங்க. அதனால பார்த்து அந்த கூட இருந்த பாசஞ்சரும் எல்லாம் பதட்டம் ஆயிட்டாங்க. எல்லாம் ஆள் ஆள் கத்துறாங்க, அச்சோ தங்க மோதிரமா, எத்தனை பவுனு, என்ன விலையாகுது, எத்தனை ஆயிரம் ரூபா வருது, அச்சோ போட்டானே, ட்ரெயினை வந்து செயினை பிடிச்சி இழுக்கலாமா என்ன ஏதுன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு பதட்டம் பதட்டமாக கத்துறாங்க. அப்படி எல்லாம் கத்திட்டு இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் ஜன்னலையே பார்த்துக்கிட்டு இருக்கார். அவர் அந்த ஜன்னலில் ட்ரெயின் போதில் போகிற ஜன்னல் இருக்குல்ல, ஜன்னலையே பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. எல்லாரும் அவர் ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்னடா எல்லாம் இவ்வளோ பதட்டமாக இருக்கும், அவர் மட்டும் வந்து ஜன்னலை பார்த்துட்டே இருக்காரு, ஒன்றும் பதட்டமாக ஆன மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்க்குறாப்புல. இப்படி போயிட்டு இருந்த ட்ரெயின் கொஞ்சம் தூரம் போய் ஒரு ஸ்டேஷனில் வந்து வண்டி நின்றுதுங்க. நின்னதுமே எல்லாருமே இந்த உட்கார்ந்து இருந்தார்ல இவரை போய் திட்டுறாங்க. ஏங்க அந்த பையன் தங்க மோதிரத்தை வந்து ஜன்னல் வழியாக தூக்கி எறிஞ்சிட்டான், எல்லாம் பதட்டப்படுறோம், நீங்கள் சும்மா அமைதியாக உட்காந்துருக்கீங்களே, என்ன மனுஷன் நீங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் அவரை வந்து சிலர் திட்டுறாங்க. அவர் பதட்டம் இல்லாமல் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லைங்க, இப்போ ட்ரெயினிங் இப்போ நிப்பாட்டுருச்சு. இப்போ அந்த பையன் வந்து அந்த தங்க மோதிரத்தை தூக்கி எறிஞ்சான்ல அந்த இடத்துல இருந்து இப்போ இது வழி வந்து எழுபது போஸ்ட் கம்பங்க போயிருக்கு. நான் வந்து அதைத்தான் கவனிச்சிட்டு வந்தேன். அந்த பையன் போட்டான்ல, போட்டதுலேருந்து அந்த கம்பங்க இருக்க மின் கம்பங்க மின் கம்பங்க எழுபது கம்பங்க வந்து ஃபாலோ போயிருக்கு. நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, அந்த மோதிரத்தை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க அப்பா அம்மாவோ யாராவது ஒருத்த இறங்கி மின் கம்பங்களை எண்ணிக்கிட்டே போகணும். எழுபதாவது மின் கம்பத்து பக்கத்தில் தான் அவன் வந்து போட்டிருக்கான். அங்கே நான் வந்து தேடினா கண்டிப்பாக மோதிரத்தை எடுத்துடலாம். ஏன்னா அது வந்து நடு காடு, யாரும் போக்குவரத்து இல்லாத காடுங்க. வேற யாரும் அந்த மோதிரத்தை எடுத்துக்கிட்டு போறதுக்கு வந்து ஒன்றும் வாய்ப்பே இல்லை. அது அங்கனையே தான் கிடக்கும். யாரோ ஒருத்தர் இறங்கி போய் கரெக்டாக வந்து அந்த எழுபா போஸ்ட் கம்பத்து பக்கத்தில் பார்த்தா அந்த மோதிரம் கிடக்கும், எடுத்துக்கலாங்க. இந்த மின் கம்பத்தை தான் நான் வந்து நான் எண்ணிக்கிட்டே வந்து எத்தனை கம்பத்தில் வந்து போயிட்டு இருக்குன்னு வரிசையாக அதான் நான் பார்த்துக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது தான் எல்லாத்துக்குமே வந்து இவருடைய புத்திசாலித்தனமே தெரியுது.
உடனே அதுக்குள்ள ஏற்பாடுகளை பண்ணாங்க. மோதிரத்தை எ- எடுக்கிறதுக்குள்ள ஏற்பாடுகளை பண்ணாங்க. இப்போ இது இருந்து நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கிறாங்க, இவருக்கு வந்து அமைதியாக உட்காந்துருக்காரு, எல்லாம் கோவப்பட்டாங்கல்ல, ஆனால் அவர் நியாயமாக தான் அமைதியாக உட்காந்து வந்திருக்கார் அல்லவா? இப்போ அவர் சொல்லவும் தான் கரெக்டாக அந்த மோதிரம் விழுந்த இடம் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியுது. அந்த மோதிரக்காரங்களும் மோதிரத்தை போய் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அல்லவா? அதனால அமைதியாக உட்காந்துருக்காருன்னு நினைச்சதுதான் நம்ம தப்புங்க. இந்த ரயில் பயணத்தில் இந்த ரயில் பிரயாணத்தில் வந்து நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோங்க, இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம வந்து பதட்டமாக கூடாது, நிதானமாக யோசனை பண்ணால் பிரச்சனையை தீர்த்தரலாம் அல்லவா? இதுதான் வந்து இந்த இந்த பிரச்சனை நேரங்களில் பல பிரச்சனைகளை வந்து இந்த மேதைகள்லாம் வந்து இப்படி தான் கையாண்டிருக்காங்க, அமைதியாக இருந்து தான் கையாண்டிருக்காங்க. அதனால தான் வந்துங்க அவங்க மேதையாகவே ஆகியிருக்காங்க. அதுதானே உண்மை. ஆ? நன்றிங்க.